PANAI MARAM POLITICS சேனலை பார்க்கும் நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்களை தெரிவிங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுருக்கமாக அலச இருக்கக்கூடிய விஷயம், மேகாலயாவில், அதாவது வடகிழக்கு மாநிலமாக இருக்கக்கூடிய மேகாலயா மாநிலத்தில் நடந்த ஒரு சுரங்க வெடி விபத்து. அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில், அதை குறிப்பாக சொல்லணும்னா வட மாநிலங்களில் சத்தீஸ்கர், உத்தராகண்ட் இந்த மாதிரி மாநிலங்களில் நிறைய நிலக்கரி மற்றும் கனிமப் பொருட்கள் வெட்டி எடுக்கப்படுது. அதற்காக அரசுகள் வந்து டெண்டர் மூலமாக தனியார் நிறுவனங்களுக்கு இந்த சுரங்கங்களை கொடுக்குது. அதை அகழாய்வு செய்து அந்த பொருள்களை எடுத்து அவங்க மற்ற விஷயங்களை செய்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. இல்லை அரசாங்கத்துக்கே அவங்க ஒரு குறிப்பிட்ட இதுக்கு கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட சுரங்கங்கள் மேகாலயாவில் நிறைய இருக்குது. அதில் ஒரு சுரங்கத்தில் திடீர்னு கடந்த அஞ்சாம் தேதி ஒரு வெடி விபத்து நடந்து கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. முப்பது பேருங்கிறது ஒரு கணக்கு, ஆனால் இன்னும் நிறைய இறந்துருக்கலாம்ங்கிறது ஒரு சந்தேகம். ஏன்னா நிறைய ஆட்கள் அங்கே காணாமல் போயிருக்காங்க அந்த வெடி விபத்தில். அவங்கெல்லாம் இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்க. மீட்பு படை அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நிறைய பேர் பேருடைய உடல்கள் கிடைக்கல. அப்போ அவங்கெல்லாம் இறந்ததாக தான் கணக்காக்கப்படும். அது வர நாட்களில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கத்தான் வாய்ப்பு இருக்கு. ஏன் இதை சொல்றேன்னா, கிட்டத்தட்ட இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு இருந்து இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சியில மிக முக்கிய பங்கு வகிக்கிறது சுரங்க தொழில். ஏன்னா சுரங்கங்கள் மூலமாக தான் எல்லா கனிமங்களும் இயற்கை வளங்களும் எடுக்கப்பட்டு பல்வேறு தயாரிப்புகளுக்கு பயன்படுது. அது தங்கத்திலிருந்து வைரம் வரைக்கும் சுரங்கத்தில் அகழாய்வு செய்து தான் எடுக்கப்படுது. அப்போ ஒரு நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு அடிப்படை தேவையானது இந்த சுரங்க தொழில். இந்த சுரங்க தொழிலை தனியாரும் அரசாங்கமும் சேர்ந்து செய்கிறாங்க. தனியார் தனிப்பட்ட முறையில் செய்கிறாங்க, டெண்டர் எடுத்து அதுக்கான அனு அனுமதி உரிமங்களையும் வாங்கி அதுக்குன்னு தனி அமைச்சரவையே அமைச்சகமே இந்தியாவில் இருக்குது, ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் இருக்குது மைனிங் டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லி. அப்போ அங்கே முறையாக விண்ணப்பித்து அந்த ஒப்பந்தம் மூலமாக எடுக்கப்பட்டு அந்த வேலைகள் செய்யப்படுது. இது கண்காணிப்பதற்குன்னு தனி குழுக்கள் இருக்கு, அமைச்சரவையே இருக்குன்னு சொல்லும்போது அப்போ அந்த அதிகாரிகள் வட்டம் இருக்கும். ஆனால் மேகாலயாவில் இந்த மரணம் நடந்த, அதாவது விபத்து நடந்த சுரங்கம் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து எந்த அனுமதியும் வாங்காம நடத்தப்பட்டிருக்கு திருட்டுத்தனமா. மாநில அரசனுடைய அனுமதியும் வாங்கல, மத்திய அரசுடைய அனுமதியும் வாங்கல அப்படின்னு இப்போ இந்த விபத்துக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு சுரங்கம் என்கிறது மிகப்பெரிய ஒரு வேலை.
அதை ரகசியமா செய்ய முடியாது. அதாவது ஒரு பொருளை கடத்திட்டு போற மாதிரி ஒரு ஹேண்ட்பேக்லயோ சூட் கேஸ்லயோ வச்சு இந்த தங்கத்தையும் வைரத்தையும் கடத்திட்டு போற மாதிரி வாய்க்குள்ள எல்லாம் வச்சு கடத்திட்டு போறவங்க இப்ப நம்மளாம் கேள்விப்பட்டிருக்கோம். இமிகிரேஷன்ல விமான நிலையங்களை நமக்கு கண்டுபிடிக்கிறாங்க, கஞ்சா கடத்துறது, ஹெராயின் கடத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை. ஆனா ஒரு சுரங்கத்தை கடத்தி கொண்டு போக முடியுமா? மக்களுக்கு தெரியாம, அதாவது அரசு அதிகாரிகளுக்கு தெரியாம ஒரு சுரங்கத்தை நடத்த முடியுமா? அப்படியே சுரங்கத்தை நடத்தினாலும் வெடி வைத்து தகர்க்கும் போது அது பகுதி மக்களுக்கு தெரியும், அவங்க புகார் அளிச்சிருக்க மாட்டாங்களா? லோக்கல் பாடி இருக்கக்கூடிய அபிஷியல்ஸ் இருக்காங்களா, அதிகாரிகள், அவங்களுக்கு தெரியாம இது நடக்குமா? அப்ப இதுல நான் என்ன இந்த வீடியோ செய்யறதுக்கான காரணமே, அந்த முக்கியமான நோக்கமே என்னன்னா, இந்தியாவுல சட்டங்கள் எவ்வளவு மோசமா நடைமுறைப்படுத்தப்படுது, கண்காணிப்பு எவ்வளவு மோசமா இருக்கு, சட்டவிரோத வேலைகளை செய்யக்கூடியவர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் எவ்வளவு மென்மையா நடக்குதுங்கிறதுக்கான உதாரணத்தை சொல்றதுக்காகத்தான் இந்த வீடியோவை நம்ம பேசுறோம், செய்யறோம். அதாவது இந்த முப்பது பேரோட குடும்பம் இருக்குல்ல, சட்டவிரோதமா செய்யப்படு செயல்படுது அந்த சுரங்கம், அது எவ்வளவு பெரிய ஆபத்து. இந்த முப்பது பேரோட குடும்பம் இன்னைக்கு நடுத்தருவுல நிக்குது. அந்த குடும்பத்துல முக்கியமான நபர்கள் தான் அந்த வேலையில ஈடுபட்டு இருப்பாங்க. சொல்லப்போனா அந்த குடும்பத்தோட முக்கிய தூணா இருப்பாங்க. அவருடைய வருமானத்தை வைத்து தான் அந்த குடும்பங்கள் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்திருக்கும். இப்ப அந்த முப்பது பேருடைய குடும்பத்துக்கு எந்த ஆதரவும் இல்லை. என்னதான் அரசாங்கங்கள் அல்லது அந்த நிறுவனம், இந்த சட்டவிரோத சுரங்கத்தை நடத்தின நிறுவனம் இழப்பீடுங்கிற முறையில எதையாவது ஒரு தொகையை கொடுத்தா அது அந்த இறந்து போன மனிதனுக்கு ஈடாகுமா அப்படிங்கிறத என்னோட கேள்வி. அப்ப இது வந்து அரசாங்கம் கண்ணை மூடிக்கொண்டு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய, அரசாங்கம்ங்கிறது அதிகாரிகளைத்தான் சொல்றோம், அரசாங்கங்கிறது தனி ஒரு இது இல்லை. அரசாங்கங்கிறது அடிமட்ட உறுப்ப ஊழியர்ல இருந்து மேல்மட்ட ஊழியர் வரை இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் இதைத்தான் சொல்றது அரசாங்கம்னு. அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தங்கள் வேலையை சரிவர செய்திருந்தா, முறையாக கண்காணிச்சிருந்தா இந்த விபத்து நடந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த வெடிமருந்து உற்பத்தி, அதாவது வெடிமருந்தை உபயோகித்து செய்யக்கூடிய தொழில்கள்ல மிக கடுமையான மேற்பார்வை இருக்கு, கட்டுப்பாடுகள் இருக்கு. அந்த வெடிமருந்துகளை உபயோகிப்பதற்கு வழிகாட்டுதல் நெறிமுறைகள்லாம் இருக்கு. இதையெல்லாம் மீறி ஒரு சுரங்கத்தையே ஒரு தனிநபர் அல்லது ஒரு தனியார் நிறுவனம் இரு அரசாங்கத்துக்கும் தெரியாம, மத்திய அரசுக்கும் தெரியாம மாநில அரசுக்கும் தெரியாம முறையான அனுமதி இல்லைங்கும் போதே தெரியலன்னு தான் அர்த்தம். அப்ப அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஆனா அப்படி தெரியலன்னு சொல்றதுங்கிறது வந்து எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அரசாங்கம் அனுமதி கொடுக்காம ஒரு சுரங்கத்தை நடத்துறாங்கிறது அரசு அதிகாரிகள் அவங்களுக்கு சட்டவிரோதமா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அனுமதி வழங்கியிருக்காங்கன்னு தான் அர்த்தம். லீகலான முறையில அனுமதி வழங்காம மறைமுகமா சட்டவிரோதமா அனுமதி வழங்கியிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து இவங்களுக்கு தேவையான கையூட்டுகள் எல்லா விதத்திலையும், அது பொருளாவோ பணமாவோ நிலமாவோ வாங்கப்பட்டிருக்கலாம். அது இனி வரக்கூடிய விசாரணை காலகட்டத்துல தான் யார் யாரெல்லாம் இந்த தவறான அனுமதி இல்லாத இந்த சுரங்கத்துக்கு ஆதரவா இருந்தாங்கன்னு தெரிய வரும். அதுல எவ்வளவு கோடிகள் புழங்கியது சட்டவிரோதமா அப்படின்னு தெரிய வரும். கணக்கு, அதாவது இந்த ஒரு விபத்தை இந்த அரசாங்க அதிகாரிகள் கண்டுக்காம விட்டதுனால ஒரு என்ன சொல்ல வரேன்னா அதை வார்த்தையால சொல்ல முடியாது, அவ்வளவு பெரிய இழப்பை அந்த பகுதி மக்கள் சந்திச்சிருக்காங்க. இதுல அந்த விபத்து நடந்ததுனால, அந்த விபத்து நடக்கும்போது அந்த அந்த சுரங்கத்துல வேலை பார்த்தவங்க மட்டும்தான் இறந்திருக்காங்க. இதே இது அறிவிப்பு இல்லாம இவங்க வெடி வைத்து தகர்க்கும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கெல்லாம் இந்த விஷயங்கள், இந்த விபத்து ஒட்டுமொத்தமா நிகழ வாய்ப்பு இருக்கு. அப்ப யாருக்கும் எந்த உத்தரவாதமும் இல்லை, பயமும் இல்லை. காரணம், இவங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம், இந்த பணம் பத்தும் செய்யுங்கிற மாதிரி இந்த பணத்தை கொடுத்து அரசு அதிகாரிகளை கையை கட்டி வாயையும் கட்டி போட்டு இவங்க இந்த சட்டவிரோத சுரங்க தொழிலை செஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்க. கடந்த மன்மோகன் சிங் அரசு காலத்துல சுரங்கத்தை டெண்டர் விட்டதுலயே ஏகப்பட்ட கோடி ரூபா, கிட்டத்தட்ட ரெண்டு மூணு லட்சம் கோடி ரூபா ஊழல் நடந்திருக்குன்னு தான் பாஜக அரசு குற்றம் சாட்டுச்சு. இன்னைக்கு பாஜக அரசு அதிகாரத்தில் இருக்கும் போதே இந்த சட்டவிரோத அனுமதி இல்லாத சுரங்கங்கள் செயல்படுதுங்கிறது. அப்ப தொடர்ந்து வரக்கூடிய அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் இந்த விஷயத்துல எவ்வளவு மெத்தனத்தை கடைபிடிக்கிறாங்க அல்லது கண்டும் காணாமல் இருந்து கொள்கிறார்கள். அப்ப இவர்களுக்கான தேவைகள் இந்த தனியார் சட்டவிரோத சுரங்க நிறுவனங்களால வழங்கப்படுது, பூர்த்தி செய்யப்படுது. அப்படித்தான் நம்ம பார்க்கணும். அப்ப இதுதான் இந்த அப்பாவி மக்களுடைய மரணத்துக்கு அடிப்படை காரணமா இருந்திருக்கு. இந்த அதிகாரிகளை இந்த சட்டவிரோத சுரங்க நிறுவனம் நடைமுறைக்கு, அதாவது செயல்படுவதற்கு அனுமதி அளித்த இந்த அதிகாரிகளை பூரா சிறைப்படுத்தணும். அது மட்டும் இல்லாம அவர்களை உடனடியா பணியிலிருந்து தற்காலிக நீக்கம் செய்யக்கூடாது, டிஸ்மிஸ் பண்ணி அவங்கள சரியான முறையில இந்த நீதிமன்றங்கள் அரசு நிர்வாகமும் தண்டிக்கணும். அப்பதான் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மாதிரியான சட்டவிரோத சுரங்க தொழில் செய்யறதுக்கு ஆதரவா அதிகாரிகள் செயல்படுவதற்கு பயப்படுவாங்க. இதுல ஒருவேளை அரசியல்வாதிகளுடைய பங்கு இருக்கலாமா அப்படின்னு சந்தேகம் இருக்கு. ஏன்னா சாதாரண ஒரு தனியார் நிறுவனத்துக்கு இந்த அரசு அதிகாரிகள் கண்ணை மூடிக்கிட்டு அனுமதி இல்லாம இயங்க சம்மதிக்க மாட்டாங்க. அது அரசியல் பின்புலம் உள்ள விவிஐபிகளுக்கு தான் இந்த மாதிரியான வேலைகள் செய்வதற்கு இவங்க அனுமதிப்பாங்க. ஏன்னா அவங்களாலதான் இவங்க பதவிக்கு ஆபத்து. எதிர்த்து பேசினாலோ இல்ல சரியான முறையில இயங்கணுங்கிற சட்டத்தை நடைமுறைப்படுத்த முயன்றாலோ இந்த அரசியல்வாதிகள் தான் இந்த அதிகாரிகளுக்கு ஆப்படிப்பான். அப்போ ஒருவேளை இந்த சுரங்கம் அங்கே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அரசியல்வாதிக்கு சொந்தமானதாங்கிறதையும் விசாரிக்கணும். ஆனா அதை பத்தி இதுவரை எந்த விஷயமும் தெரிய வரல, மீடியாக்கள் அதை பத்தி பேசவே இல்லை. சுரங்க வெடி விபத்து அப்படின்னு ஒரு தலைப்புல தனியார் நிறுவனமாக இருக்கக்கூடிய அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக இயங்கிய சுரங்கத்தில் வெடி விபத்து நடந்து முப்பது பேர் மரணம்னு வந்திருக்கு. முப்பது பேருங்கிறது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம். இந்த அரசு அதிகாரிகளுக்கு நான் கேட்கிறேன், மனசாட்சிங்கிறதே இல்லையா? இவங்களுக்கு எப்படி உறக்கம் வருது, இல்லை எப்படி சாப்பிட முடியுது? மனசாட்சியோட சொல்லி பா யோசிச்சு பாருங்க. முப்பது பேரை கொன்னுட்டு இவெல்லாம் அசால்ட்டா இருக்கான். இது வரைக்கும் அது சம்பந்தமா கைது நடவடிக்கைகள் நடந்திருக்கான்னு தெரியல. அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர்களையோ அல்லது இந்த நிறுவனம் இயங்குவதற்கு ஒத்தாசை செய்த அதி அரசு அதிகாரிகளையோ கைது செய்யப்பட்டதா ஒரு தகவலும் இல்லை. அப்ப அரசு நிர்வாகம் எந்த அளவுக்கு இந்த விஷயத்த சாஃப்டா டீல் பண்ணுதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். மனசாட்சி இல்லாத இந்த மாதிரியான அதிகாரிகள் தான் அதிகாரிகளால தான் திரும்ப உருவாக்க முடியாது அப்படிங்கிற உயிர்கள் காணாம போகுது, இழப்பு ஏற்படுது. இந்த குடும்பங்கள் அனாதரவு தெருவில் நிற்கும் போது அவருடைய சாபம் இந்த அரசியல்வாதிகளையும் அதிகாரிகளையும் சும்மா விடுமா அப்படிங்கிறதா என்னோட கேள்வி. இந்த மாதிரியான போக்கு தொடரக்கூடாது. அப்படி தொடர்ந்தா மத்திய மாநில அரசுகளுக்கு இதுல பெரும் பங்கு இருக்குன்னு தான் மக்கள் கருதுவாங்க. ஏன்னா இவங்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இந்த அமைச்சகம் இயங்குது, இந்த தொழில்துறை இயங்குது. அப்ப இவங்க மனப்பூர்வமா தெரியாத மாதிரி நடந்துகிட்டதுனாலதான் இந்த பெரிய விபத்து நடந்திருக்கு. இதை முன்கூட்டியே இப்ப நம்ம நம்ம பகுதியில் இது இருக்குல்ல, சிவகாசி விருதுநகர் ஏரியாவில் பட்டாசு ஆலைகள் இயங்குது. அங்க இந்த மாதிரி வெடி விபத்துகள் நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த பட்டாசு ஆலைகளுக்கு முறையான அனுமதி இல்லைன்னு. ஏன் அதுக்கு முன்னாடி தெரியாதா? ஒரு மாவட்டத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் அதிகமான தொழிற்சாலை அது சம்பந்தமா இயங்குது. இப்ப திருப்பூர் பகுதிகளில் பனியன் நிறுவனங்கள் இயங்குது. ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு விதமான தொழில் அதிகமான செயல்படும். கோவில்பட்டி ஏரியாவில் தீப்பெட்டி தொழிற்சாலை இயங்குற மாதிரி. அப்ப இவங்களாம் முறையா அனுமதி வாங்கி இந்த தொழிலை செய்யறாங்களான்னு கண்காணிக்கிறது வெகு சுலபம். அதுக்கான அதிகாரிகள் மட்டும் இருக்கு, அதிகாரிகளுடைய இது இருக்கு. அதை ஏன் இவங்க செய்யறது இல்லை? காரணம் என்ன? லஞ்சம், ஊழல். இந்த லஞ்சம் ஊழல் காரணமா கண்ணை மூடிக்கிட்டு இவங்க கிடைக்கிற மாமூலுக்காக பலியாகி பாவப்பட்ட அப்ராணி சப்ராணிகள் சாவுக்கு இவங்க காரணமா இருக்காங்க. இந்த மாதிரி ஆட்களை தண்டிக்காம விடவே கூடாது. நன்றி.